الحمد لله الحمد لله الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أنزلناه في lailathulqadr وما أدراك ما lailathulqadr. lailathulqadr خير من ألف شهر. وقال أنس بن مالك رضي الله تعالى عنه: العمل في lailathulqadr والصدقة والصلاة والزكاة أفضل من ألف شهر. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. ஏக வல்லவனாம் அல்லாஹ் ஒருவனையே போற்றி புகழ்ந்தவனாக, அல்லாஹு தாலாவுடைய சலாத்தும் சலாமும் நமது உயிரினும் மேலான ஹதரத் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், ஹதரத் நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் வார்த்தெடுக்கப்பட்ட அல்லாஹு தாலாவால் ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹு என்று அறிமுகப்படுத்தப்பட்ட சத்தியசீலர்களான சஹாபாக்கள், அவர்கள் வழிவந்த தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், இமாம்கள், நல்லடியார்கள், வாழ்ந்து மறைந்த முஸ்லிமான ஆண் பெண் மக்கள், வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய எல்லா முஸ்லிம்களின் மீதும், மிக குறிப்பாக இந்த பள்ளியில் குழுமி இருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹ் தாலாவுடைய சலாத்தும் சலாமும் என்றென்றும் குறைவின்றி நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமும் அல்லாஹு தாலாவுடைய மிக பெரும் அருளையும் பெற்ற நல்லடியார்களே, அல்லாஹு தாலா உம்மத்து முஹம்மதி என்ற அடிப்படையில் ஹசரத் நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய சமூகம் என்ற ஒரே காரணத்திற்காக பல்வேறு சிறப்புகளையும் பல்வேறு கொடைகளையும் வழங்கியிருக்கின்றான். வரிசைப்படுத்தினால் எண்ணில் அடக்க முடியாது. அந்த வரிசையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய பிறப்பு நிகழ்ந்த அந்த இரவு இரவுகளிலேயே ஆகச் சிறந்த இரவு. 365 நாளில் எத்தனை இரவுகள் இருக்குன்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அதில் சிறந்த இரவு என்றால் ஹசரத் நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இத்தரணியில் வந்துதித்த அந்த இரவு. அதற்கு அடுத்தபடியாக ஆகச் சிறந்த இரவு என்றால் அது lailathulqadr.
கண்ணியமிக்க இரவு அப்படின்ற பேர்ல நாம் எல்லாம் பழகி இருக்கிறோம், கேள்விப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் தாலா ஹதரத் நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் பொருட்டால் நமக்கு இது கொடுத்திருக்கிறான். சரி, எதனால கொடுத்தான்? ஏன் lailathulqadr என்ற ஒரு மிக பெரும் பொக்கிஷத்தை நமக்கு வழங்கி இருக்கின்றான்? இதற்கான பின்னணி என்ன? இது கொடுக்காமல் போயிருந்தால் என்ன நடந்திருக்கும்? இப்படி பல்வேறு கோணங்களில் முஃபஸ்ஸிரீன்களும் முஹத்திஸீன்களும் பல ஆழமான கருத்துக்களை நமக்கு தெரிவிக்கின்றார்கள். அல்லாஹ் தாலா சொல்லும் பொழுது லைலத்துல் கத்ரி ஹைரும் மின் அல்ஃபி ஷஹரின், 1000 மாதங்களை விட சிறந்த ஓர் இரவு என்று சொல்லிவிட்டான். ஏன் இந்த 1000 என்ற வார்த்தை அல்லாஹ் தாலா தேர்ந்தெடுத்தார்? அதிகபட்ச எண்ணிக்கை எவ்வளோ இருக்குல்ல, லட்சம் இருக்கு, கோடி இருக்கு, ட்ரில்லியன் பில்லியன் சொல்லியிருக்கலாமே. ஏன் 1000ஐ அல்லாஹ் தாலா தேர்ந்தெடுத்தான்? இப்படி ஒவ்வொரு கோணங்களில் முஃபஸ்ஸிரீன்களும் முஹத்திஸீன்களும் நமக்கு ஒவ்வொரு விஷயமாக சொல்லித் தரும் பொழுது அல்லாஹ் தாலாவுடைய அருளை என்னவென்று சொல்வது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய இந்த உம்மத்தின் மீது கொண்ட பாசத்தை எப்படி கணக்கிடுவது என்று தெரியவில்லை. ஏன் 1000 என்ற வார்த்தையை பயன்படுத்தினான் என்றால், அரபி சொற்களில் 1 முதல் 9 வரை ஒரு எண்ணிக்கை இருக்கு. 1 2 3ன்னு சொல்ற மாதிரி அரபியில இருக்கு. வாஹிது, இஸ்னானி, சலாசத்துன், அர்பாத்துன் அப்படியே வரும். அதற்கு பிறகு 100 வந்துடும். 10 வந்துடுச்சுன்னா அடுத்து 100, 100க்கு அடுத்து 1000. இவ்வளவுதான் அரபி எண்ணிக்கை. இதுக்கு அடுத்து எண்ணிக்கையே கிடையாது. இதற்கு பிறகு ஒரு எண்ணிக்கை உங்களுக்கு தேவைப்பட்டால் அந்த 100ஓடு 1 சேர்த்துக்கங்க, அல்லது 1000தோடு 1 சேர்த்துக்கங்க. இப்படிதான் ஆட் பண்ணிட்டே தான் போக முடியுமே தவிர தனிப்பட்ட எண்ணிக்கை என்பதே கிடையாது. அரபியினுடைய ஆகபட்ச உச்சபட்ச ஒரு எண்ணிக்கை என்றால் 1000. அப்போ மனிதர்கள் எதை உச்சபட்சமாக நினைத்து கொண்டிருக்கின்றார்களோ, இதுதான் கடைசி எல்லை என்று வர்ணித்து வைத்திருக்கின்றார்களோ, அதை குறித்து அல்லாஹ் தாலா சொல்லுகின்றான், நீங்கள் நினைத்து கொண்டிருக்கக்கூடிய, நீங்கள் வர்ணித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த 1000ஐ விட மேலானதாகத்தான் இந்த இரவை நான் தருகின்றேன் என்று. அப்ப 1000 இலக்கல்ல, அதற்கு இலக்கே அல்ல. லைலத்துல் கத்ருக்கெல்லாம் என்ன கிடையாது, இலக்கே கிடையாது. சரி, ஒருவேளை 1000 மாதம் என்று நாம் எடுத்துக்கொண்டாலும் ஏன் இந்த 1000 மாதத்தை குறிப்பிடுகின்றார்கள் என்று மறுகோணத்தில் நாம் பார்த்தால், ஹஜ்ரத் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் முந்தைய சமுதாயமாகிய பனு இஸ்ராயலர்களை பற்றி சஹாபா பெருமக்களுக்கு பல்வேறு விஷயங்களை பகிர்ந்திருக்கின்றார்கள். அதுல 4 பேரை பற்றி அதிகபட்சமா எப்படி அவர்கள்லாம் இபாதத்து செய்தார்கள் என்று சொல்லி காட்டினார்கள்.
80 வருடங்கள் அந்த 4 நபர்களும் 80 வருடங்கள் இமைக்கக்கூடிய அந்த நேரம் கூட அல்லாஹ் தஆலாவிற்கு மாறு செய்ததில்லை என்றல்ல, மாறு செய்ய எண்ணியது கூட இல்லை. அப்ப 80 வருடங்கள் 24 மணி நேரமும் அல்லாஹ் எது விரும்புவானோ, அல்லாஹ்விற்கு எது பிடிக்குமோ, அல்லாஹ் எதை பொருந்துவானோ என்ற அடிப்படையிலேயே வாழ்ந்தவர்கள். ஹதரத் ஜக்கரியா அலா நபியினா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம், ஹதரத் அய்யூப் அலா நபியினா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம், ஹதரத் துல்கிஃப்ல் இப்னுல் அஜூஸ் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம், ஹதரத் யூஷா இப்னு நூன் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். இந்த 4 நபிமார்கள் தான் அந்த சிஃபத்தை கொண்டவர்கள். கண் இமைக்கும் நேரம் கூட அல்லாஹ்விற்கு மாறு செய்ததில்லை. இந்த உம்மத்தினுடைய நிலையை அல்லாஹ் தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு விவரித்து காட்டுகின்றான். முன் சென்ற சமுதாய மக்களுக்கு எவ்வளவு ஆயுளை கொடுத்தோம், எப்படிப்பட்ட அமல்களை எல்லாம் அவர்கள் செய்தார்கள் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒருபுறம் காட்ட, மறுபுறம் தன்னுடைய உம்மத்தை காட்டுகின்றான் அல்லாஹ் தஆலா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கின்றார்கள், ஆயுளோ மிக குறைவு, 60-70 தான் பெரும்பாலும் அல்லாஹ் காட்டுறான். அதுக்கு மேல உள்ளது எல்லாமே போனஸ் தான், 60-70க்குள்ளதான் காட்டுறான். ஆனா முன் சென்ற சமுதாயத்திற்கு 400 வருஷம், 600 வருஷம், 1000 வருஷம் என்று ஆயுள் கொடுக்கப்பட்டவர்கள், எல்லா நேரத்திலும் இபாதத் என்று கழித்தவர்கள். நபியினுடைய வருத்தம், என்னுடைய உம்மத்து நாளை மறுமையில் இதற்கு முன்னால் உள்ள சமூக மக்கள் அமல் செய்ததற்கு நிகராக அமல் செய்ய முடியவில்லையே என்று தலைக்குனிவை சந்திப்பார்களோ என்று வருந்தினார்கள். பனு இஸ்ராயலர்களில் நபிமார்களை விடுங்கள், ஒரு சாதாரண ஒரு நபரை பற்றி சொல்லலாம். ஹஜ்ரத் ஷம்ஊன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி 1000 மாதங்கள். இந்த சம்பவம் வர்றதுக்கு, இந்த இரவு கிடைப்பதற்கு மிக முக்கியமான காரணமே இந்த ஷம்ஊன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய வரலாறு தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய சஹாபா பெருமக்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள், ஷம்ஊன் என்ற ஒரு இறைநேச பெருமகனார் வாழும் காலத்தில் 1000 மாதங்கள், இந்த 1000 மாதங்கள் அவருடைய ஷெட்யூல் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா, பகல் முழுவதும் நோன்பு நோற்பார், இரவு முழுவதும் விழித்து அல்லாஹ் தாலாவை வணங்குவார். இது ரெண்டு அமல் மட்டுமல்ல, நோன்பு வைத்த நிலையில் ஜிஹாதுக்கு போயிடுவார். 1000 மாசம் இதுதான் வேலை அவருக்கு. இப்படியெல்லாம் அவர் அமல் செய்தவர் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இதையே கொஞ்சம் விரிவா சொல்லும் பொழுது, அந்த ஷம்ஊன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருந்த மிக பெரும் ஆற்றல் என்னவென்றால், உலகம் சார்ந்த எந்த ஆயுதங்கள் பிரயோகப்படுத்தினாலும் அவர்களுக்கு ஒண்ணுமே செய்ய முடியாது.
அது எப்பேற்பட்ட ஆயுதமாக இருந்தாலும் சரி, அவருக்கு முன்னாடி அது ஒண்ணுமே கிடையாது. அதனால் ஷம்ஊன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு போரில் கலந்து கொள்கின்றார்கள், குஃபார்களை எதிர்த்து வருகின்றார்கள் என்று தெரிந்தால் காஃபிர்கள் எல்லாம் தலை தெறித்து ஓடுவார்கள், தோல்வியை சுவைப்பார்கள். இதே வழமையாக இருக்கின்ற காரணத்தினால் ஒரு சூழ்ச்சி செய்யணும், இவர் எப்படியாச்சும் அடக்கணும் ஒடுக்கணும்னு நினைத்த அந்த காஃபிர்கள் பொருளாசையை காட்டி ஷம்ஊன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய மனைவியை தன்னுடைய கருத்துக்கு ஏற்ப வசியப்படுத்துகிறார்கள். நீ எப்படியாச்சும் கட்டி போட்டுரு நைட்டு படுக்கும்போது, நாங்க பார்த்துக்கிறோம் எல்லாத்தையும் அப்படின்னு. ஒரு பலமான கயிற்றை கொண்டு அவர்களை கட்டி போட்டு விட்டார்கள் மனைவி தூங்கும் சமயத்தில். ஆனா அவர்களுக்கு தான் எந்த ஆயுதமே யூஸ் ஆகாதே. ஃபஜர் தஹஜ்ஜுக்கு எந்திரிக்கிறாங்க, சோம்பலை முறிக்கலான்னு இப்படி முறிச்சோன்னா எல்லாம் பட்டு பட்டுன்னு அறுந்து போயிடுச்சு. மனைவி பார்க்குறாங்க, என்னடா என்ன எந்த சூழ்ச்சியும் வேலையாகலையே. ஆனால் பெண்கள் தானே, பெண்களுக்கு ஷைத்தானுக்கும் ரொம்ப லிங்க் இருக்குல்ல. ஷைத்தானு மனிதனை வழிகெடுப்பதற்கு மிக இலகுவாக பயன்படுத்தக்கூடிய ஆயுதம் பெண்கள் தான். ஏன்னா பெண்களுடைய இயல்பான குணம் அல்லாஹ் தஆலா படைத்திருக்கின்றது. ஒரு வார்த்தை சொன்னா நம்பிடுவாங்க. அப்ப அவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னா, தன்னுடைய கணவரிடத்துல உங்களுடைய பலத்தை பரிசோதிப்பதற்காக வேண்டித்தான் நான் இதை செஞ்சேன் அப்படின்னு மாத்திட்டாங்க பிளேட்டை. அப்படியாமா நல்லதுன்னு அவரும் நம்பிட்டார். அடுத்த நாள் காஃபிர்களுக்கும் அந்த பெண்ணுக்கும் இடையில ஒரு ரகசிய தொடர்பு ஏற்படுது. அந்த காஃபிர்கள் சொல்றாங்க, இந்த கயிறெல்லாம் வேலைக்கு ஆகாது, இந்த யானையை கட்டி போடுற மாதிரியான சங்கிலியை கொடுக்குறோம், அதை போட்டு கட்டிடு அப்படின்னு. அடுத்த நாள் இரவு இது நடக்கின்றது. அதே போல காலைல எந்திரிக்கிறாரு. இப்படின்னு செஞ்ச உடனே ஒவ்வொரு முத்தா எல்லாம் தனியா பறந்து போயிடுச்சு. இப்பவும் அதே தான் சொல்லுது அந்த மனைவி, நேற்று கயிற்றுல சோதிச்சு பார்த்தேன், இப்ப சங்கிலியில சோதிச்சு பார்க்கிறேன், வேற எதுவும் இல்லை அப்படின்னு. இதை நம்பிய ஷம்ஊன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தன்னுடைய ரகசியத்தை வெளிப்படுத்துகின்றார்கள். அருமை மனைவியே, நீ நினைக்கிற மாதிரி இந்த கயிறு இந்த சங்கிலி இது அது எதுவுமே வேலை செய்யாது. அவருக்கு இங்கிருந்த தாடி இது வரைக்கும் இருக்கும், முன்னிருந்த சமுதாயத்தில் இது ஜாயிஸ், கால் வரைக்கும் முடி இருக்கும் தாடி முடி. இதுல ஒரு முடி எடுத்து கட்டிட்டா போதும், என்னால் எதுவும் செய்ய முடியாது அப்படின்ட்டார். விஷயம் புரிஞ்சிடுச்சு எங்க இருக்கு அப்படின்னு. அடுத்த நாள் முடி எடுத்து கட்டி போட்டு காஃபிர்களுக்கு ஒப்படைச்சாச்சு. காஃபிர்கள் தூண்ல கட்டி போட்டு உதட்டை அறுத்து விட்டார்கள். அவரால் எதுவுமே செய்ய முடியல. அந்த நிலையில் அல்லாஹ் தஆலாவிடத்துல துஆ செய்கிறார், யா அல்லாஹ், இந்த குஃபார்களை எதிர்த்து இவர்களை அழித்து ஒழிக்கக்கூடிய பலத்தை எனக்கு கொடுன்னு சொன்ன உடனே அல்லாஹ் தஆலா பலத்தை கொடுத்தான். ஒரு கல் மண்டபத்துல கட்டி போட்டிருந்தாங்க. இப்படி அசைச்சாங்க, பாறை கல் மண்டபம் எல்லாமே குஃபார்கள் மீது விழுந்து காஃபிர்கள்லாம் அழிஞ்சு போயிட்டாங்க. இப்படின்ற சம்பவத்தை ஹதரத் நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய அருமை சஹாபாக்களுக்கு சொல்லும் பொழுது ஒரு பேர் ஆசை அவர்களுக்கு, ஒரு 1000 மாதம் பகலெல்லாம் நோன்பு வச்சு ஜிஹாது செஞ்சிருக்கிறார், இரவெல்லாம் அல்லாஹ்வை நின்று வணங்கி இருக்கிறார். நமக்கோ 60ஓ 70ஓ அது கூட உறுதியாக இல்லாத பட்சத்தில் அப்படின்னு யோசிச்சு வருத்தப்பட்ட உடனேயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மனம் வருத்தம் வந்துருச்சு. என்னுடைய உம்மத்துக்கு இந்த நிலையா, என்னுடைய சஹாபாக்களுக்கு இந்த நிலையா அப்படின்னு நினைச்சு வருத்தப்பட்டாங்க. நபி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு துளி வருத்தம் வந்தாலும் பொறுக்க முடியாதவன் அல்லாஹ் தாலா உடனே ஜிப்ரீல் அனுப்பி வச்சிட்டான். ஏன் வருத்தப்படுறீங்க? லைலத்துல் கத்ரி ஹைரும் மின் அல்ஃபி ஷஹரின். அவர் 1000 மாசம் செஞ்சதை ஒரு நைட்ல நான் கொடுத்துட்றேன்ட்டான்ல. ஆனா இது யாருக்கு? இந்த 1000 மாதங்களோட சிறந்த சிறப்புன்னு நம்ம சொல்றோமே, இந்த சிறப்பு யாருக்கு கிடைக்கும்? வருஷம் பூரா தொழுவலை, வருஷம் பூரா அல்லாஹ் தஆலா அவருக்கு கட்டுப்படலை, வருஷம் பூரா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனதை நோகடித்து வாழ்ந்தவன் இந்த ஒரு இரவு வந்தோன்னே இந்த சிறப்பு அல்லாஹ் அள்ளி கொடுத்துருவானான்னு கேட்டா முடியாது. அவர்களுக்கு அந்த சிறப்புக்கு சம்மந்தமே கிடையாது. வாழ்நாள் முழுக்க யார் அல்லாஹிற்கு பணிந்து வாழ்கின்றார்களோ, ரசூலுக்கு கட்டுப்பட்டு வாழ்கின்றார்களோ அவர்களுக்கு தான் இந்த சிறப்பு. இந்த சிறப்பு ஒன்றும் ஃபரது ஸ்தானத்துல உள்ளதெல்லாம் கிடையாது. ஃபரது தொழுகைக்கு அப்புறம்தான் இது. ஏன்னா நஃபிலான சிறப்புகள் தான் இது. அதனால்தான் இமாம்கள் மிக அழகாக சொல்லி காட்டுகின்றார்கள், ஃபரதுகளை விட்டுட்டு ஒருத்தர் இது வந்து தொழுட்டவொன்னு எல்லாம் கிடைச்சிருமானா கிடைச்சிடாது. அது குருட்டு நம்பிக்கை. அதனால் ஒரு பிரயோஜனமும் மறுமையிலும் கிடைக்காது, உலகத்திலையும் கிடைக்காது, கபர்லையும் கிடைக்காது. இது ஆணித்தரமான செய்தி. அப்ப அல்லாஹ் தஆலா இந்த உம்மத்திற்கு எப்பேற்பட்ட ஒரு சிறப்பை தருகின்றான். வழியை வந்து கொடுக்குறான், நான் இவ்வளவும் கொடுக்குறேன் அப்படின்னு. ஆனா நீ செய்ய வேண்டியது கரெக்டா செஞ்சா இதெல்லாம் உனக்கு கிடைக்கும். எதையுமே செய்யாம இன்னைக்கு மட்டும் வந்து கூடனா எப்படி? முன்னாடி இருந்தே புக்கிங் பண்ணணும்ல, வருஷம் பூரா புக்கிங் பண்ணணும். ஹதரத் நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டிய ஹதீசுகளில் நாம் பார்க்கலாம், ரமதான் மாதம் பிறை ஒன்று தெரிஞ்ச உடனேயே அலங்கரிக்கப்படும் சுவனம். அலங்கரிக்கிறவங்க யாருன்னா மலக்குமார்கள். சுவனத்தை பத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க, எல்லாரும் கேள்விப்பட்டிருக்கிறோம். எந்த கண்ணும் கண்டிராத, எந்த காதும் கேட்டிராத, எந்த உள்ளமும் கற்பனை பார்த்திடாத ஒரு சொர்க்கம். அப்ப எவ்வளவு அழகா இருக்கணும் அது. அதை அழகுபடுத்துறாங்க மலக்குமார்கள். அப்ப அழகுக்கு மேல் அழகு. எத்தனை நாளுங்க அழகுபடுத்துறாங்க? முஹத்திசீன்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், ஷவ்வால் பிறை 1லிருந்து ஷஅபான் பிறை 29 அல்லது 30 வரை 11 மாதங்கள் இந்த ரமதானுக்காகத்தான் அந்த மலக்குமார்கள் உழைக்கிறாங்க. அப்ப இந்த ரமதான் சிறப்புப்படுத்தப்படுவதற்கு அந்த 11 மாதங்களும் நம்ம சரியா இருந்தாதான். திடீர்னு வந்து காளான் பூத்த மாதிரி எல்லாம் வந்துட முடியாது.
ஏன் இந்த அளவுக்கு சிறப்புகளை எல்லாம் கொடுத்தான் என்பதற்கான காரணங்களை இமாம் ராசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தன்னுடைய அரும்பெரும் கிதாபான தப்சீருல் கபீர்ல சொல்லி காட்டுவாங்க. மலக்குமார்கள் இறங்குறாங்க. இந்த சூறாவிலே வரும் தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர் ரூஹ் அப்படின்ட்டு மலக்குமார்கள் ஹஜரத் ஜிப்ரைல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் உட்பட, மலக்குமார்களுடைய தலைவர் அவர் உட்பட இந்த பூமியில் எந்த அளவிற்கு மலக்குமார்கள் வந்து விடுவார்கள் என்றால், இந்த கதிர் என்ற வார்த்தைக்கு மூன்று விளக்கங்கள் உண்டு. முதல் விளக்கம் தக்தீர். இன்றுதான் தக்தீர் நிர்ணயம் செய்யப்படுகின்றது. எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம், பராத் இரவுல தானே நிர்ணயம் செய்யப்படுது அப்படின்னு. அன்னைக்கு வெறும் ரெஜிஸ்ட்ரேஷன் மட்டும்தான், இனிமே அது செயல்படுத்துங்க என்று ஹதரத் ஜிப்ரைல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம், ஹதரத் மீகாயில் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம், ஹதரத் இஸ்ராஃபில் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம், ஹதரத் இஸ்ராயில் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம், இந்த 4 பேர் தலைமையில பல லட்சம் மலக்குமார்களுக்கு இன்னைக்கு நைட்டு தான் கொடுப்பான். யார் யார் ஹஜ் செய்யணும், யார் யார் மௌத்தா போகணும், யார் யாருக்கு ரிசுக்கு கொடுக்கணும், அமல்படுத்தப்படுகின்ற ஒரு இரவு என்று. அப்ப கதிர் என்பதற்கு தக்தீர்னு ஒரு பொருள் இருக்கு. மற்றொரு பொருள் இருக்கு கண்ணியம். ஏன் கண்ணியம்? ஆக சிறந்த வேதமான குர்ஆனை அல்லாஹ் தஆலா இந்த இரவிலே வைத்திருக்கின்றான். ரமதான் அப்படின்றது ஒரு தனி சிறப்பு. அந்த ரமதானுக்கே சிறப்பு எதனால வந்ததுன்னா இந்த குர்ஆனின் மூலமாகத்தான், இந்த குர்ஆனை இன்று வழங்கியதின் மூலமாகத்தான். மூன்றாவது ஒரு பொருள் இருக்கு நெருக்கடி அப்படின்ற கதிர். இந்த பொருள் வந்ததுக்கான காரணம் என்னன்னா, மலக்குமார்கள்லாம் இந்த பூமியில் எந்த அளவுக்கு வந்து விடுவார்கள் என்றால் கால் வைக்க இடம் இல்லை, அந்த அளவுக்கு நெருக்கடி. சிதறத்துல் முன்தஹான் கேள்விப்பட்டிருப்பீங்க, 7வது வானத்துல இருக்கு, சோனத்துக்கு பக்கத்துல, அரிசு குருசிக்கு பக்கத்துல. அல்லாஹாலா படைத்த படைப்பினங்களேயே ஆக மிக பிரம்மாண்டமான படைப்பு என்றால் அது அரிசு, அல்லாஹாலாவுடைய அரியணை. அதுக்கு மொத்தம் 360 கால்கள் உண்டு. நாற்காலியில 4 கால் இருக்கிறது போல அல்லாஹாலாவுடைய அரிசி என்று சொல்லப்படக்கூடிய அரியணைக்கு 360 கால்கள் உண்டு. ஒரு காலுடைய விசாலத்தன்மை இந்த பூமியில 60 மடங்கு அதிகம், 60,000 மடங்கு அதிகம். ஒரு துன்யா கிடையாது, ஒரு பூமி கிடையாது. இது போல 60,000 மடங்கு வச்சா எவ்வளவு விசாலமா இருக்குமோ அந்த அளவுக்கு விசாலமானது ஒரு கால். இப்போ ஒரு காலுக்கும் மறுகாலுக்கும் மத்தியில 60,000 உலகங்களை அல்லாஹ் தஆலா வைத்திருக்கின்றான். தன்னுடைய அரிசி குருசிக்கு கீழே இருந்து தான் இந்த துன்யா இயங்கிக்கிட்டு இருக்கு. அதுல ஒரு மிக முக்கியமான பகுதி ஹதீரத்துல் குதுஸ் அப்படின்ட்டு ஒண்ணு இருக்கு. இந்த ரமதான் மாதம் வந்து விட்டாலே மலக்குமார்கள் அல்லாஹ் தாலாவிடத்தில் போய் அனுமதி கோருவார்கள். யா அல்லாஹ், இந்த பூமிக்கு சென்று உன்னுடைய அடியார்களோடு நபி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தினரோடு தொழுவதற்கு அனுமதி கொடு அப்படின்னு. அவங்க எண்ணிக்கை நம்ம எப்படி சொல்ல முடியும்? அல்லாஹ் ஒருவனை தவிர்த்து மலக்குமார்களுடைய எண்ணை யாராலும் சொல்ல முடியாது. அவங்க வர்றாங்க.
இதனுடைய ரகசியத்தை சொல்லும்போது சொல்லி காட்டுறாங்க, மலக்குமார்கள் பாவம் செய்வாங்களா? பாவம்னா என்னன்னே தெரியாது. அவர்களுக்கு பசி இருக்கா? கிடையாது. தூக்கம் இருக்கா? கிடையாது. எதுவுமே இல்லாம அல்லாஹ் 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 வயஃபஅலூன மா யுமரு, அல்லாஹ் என்ன சொல்றானோ அது ஒண்ணு மட்டும்தான் உங்களுக்கு தெரியுமே தவிர அதை தாண்டி ஒரு நூல் மேலையும் தெரியாது, ஒரு நூல் கீழையும் தெரியாது. வணக்கம் என்றால் அவர்களை விட சிறந்தவர்கள் யாருமே கிடையாது. முழுக்க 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 எல்லா நேரத்திலும் அல்லாஹ்வை வணங்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த வானவர்கள் பாவம் செய்து கொண்டு, அல்லாஹ்வுக்கு மாறு செய்து கொண்டு, அல்லாஹ்வை மறந்து கொண்டு, நினைச்சா தொழுவலாம் இல்லைன்னா போகலான்னு வாழக்கூடிய நம்மை சந்திக்க ஏன் வர வேண்டும்? அப்படி என்ன ரகசியம் எல்லாம் வச்சிருக்கிறான்? மலக்குமார்கள் எல்லாம் லவ்ஹுல் மஹ்பூதை சுற்றி பார்ப்பார்கள். நம்மை பற்றியெல்லாம் அங்கு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இன்னார் என்ன செய்வார், இன்னார் என்ன செய்வார்னு. என்ன பதிவு? நல்லதும் இருக்கு, கெட்டதும் இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனால் மலக்குமார்களுக்கு அல்லாஹ் தஆலா காட்டக்கூடியது நன்மையை மட்டும் தான், கெட்டதை மறைச்சிடுறான். எப்பேற்பட்ட சத்தாருல் உயூப் பார்த்தீங்களா? மலக்குமார்களுக்கு காட்ட மாட்டான். யார் என்ன பாவம் செய்வான்னு யாருக்கும் தெரியாது. அதனால் அவர்களுக்கு ஆசை, நல்லடியார்களோடு நாமளும் போகலாமே. பசி உணர்விற்கு அதை பசியை தவிர்த்து விட்டு நோன்பு வைக்கிறாரே, காம உணர்விற்கு அதை தவிர்த்து விட்டு அல்லாஹ் பயந்து வாழ்றாரே, இரவு தூக்கம்னு தேவைப்படுது அதை விட்டுட்டு அல்லாஹ் வணங்குறாரே, அப்ப நம்ம விட ஒரு சிறந்தவர் தானே அப்படின்ற ஒரு உயர்வான சிந்தனை மலக்குமார்களுக்கு அல்லாஹ் தஆலா தந்ததின் காரணமாக தேடி வர்றாங்க. அதுக்கான ரீசனும் என்ன அப்படின்னா, மறுமையில் சுவனத்தில் இருக்கும் பொழுது அல்லாஹ் தஆலா அருமையாக சொல்லி காட்டுவான், யதுஹுலூன அலைஹிம் மின் குல்லி பாப். சுவனத்தினுடைய எல்லா வாசல்களையும் அப்படியே வினோதமா எல்லாம் உள்ள வருவாங்க மலக்குமார்கள். எல்லா சுவனவாசிகளையும் பார்த்து சலாமுன் அலைக்கும், சலாமுன் அலைக்கும், நீங்கெல்லாம் எப்படிப்பட்டவங்க தெரியுமா அப்படின்னு ஆச்சரியப்படுவாங்க. அது மறுமையில நடக்க போகுது, இன்னும் நடக்கல. ஆனா அதுக்கு முன்னாடி இந்த துனியாவிலே அந்த பாக்கியத்தை எனக்கு கொடுன்ட்டு அனுமதி கேட்பாங்க. அல்லாஹ் தஆலா அனுப்பி வைப்பான். அப்பேற்பட்ட இரவு என்று. இந்த இரவில் மட்டும் ஹஜரத் ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களோடு நாம் முசாஃபஹா செய்து விட்டால், இது எல்லாமே ஆத்மார்த்தமானது, உணர முடியாது. ஆனாலும் அதற்கும் ஒரு சில சைக்கிணைகளை சொல்லி காட்டுகின்றார்கள். யாரிடத்தில் ஹஜரத் ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் இன்று இரவு முசாஃபஹா செய்து விடுகின்றாரோ உடல் சிலிர்க்கும், அல்லாஹ் தஆலாவுடைய அச்சம் மேலோங்கும், கல்பு அப்படியே ரிக்கத்தாயிடும், அல்லாஹ் அல்லாஹ் நம்ம மைண்டெல்லாம் திரும்பி போயிடும். உண்மையிலே அவன் தான் முசாஃபஹா செஞ்சிருக்கான் நடத்தும். அடுத்து அந்த சமயத்தில் இருந்த அவன் சாதாரண மனிதன் கிடையாது, வலியுல்லா, அல்லாஹ்வுடைய விலாயத்திற்கு தகுதியானவனாக ஆக்கி விடுவான். இதெல்லாம் அடையணும்னா வருஷம் பூரா ஒழுங்கா இருந்தாதான், திடீர்னு வர்றவங்களுக்கு இந்த பாக்கியம் கிடைக்காது.
இது ஒரு ரகசியம். மற்றொரு ரகசியம் இமாம் ராசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லி காட்டுகின்றார்கள். ஹஜ்ரத் ஆதம் அலா நபியனா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை படைக்கிறேன்னு சொன்ன உடனேயே ஆட்சேபனை தெரிவிச்சாங்கன்னு பல பயான்களை நீங்க கேட்டிருக்கலாம். போயும் போய் மனுஷனையா படைக்க போற, கொலை கொல்லை இப்படி தானே வாழ போறான் அப்படின்னு. இந்த வார்த்தையை அல்லாஹ் தஆலா எப்பெல்லாம் அவர்களுக்கு சுட்டி காட்டணும்னு ஒரு லிஸ்டே வச்சுட்டான். அதுக்காக தான் இந்த ஏற்பாடு. என்னவோ சொன்னி அன்னைக்கு இப்படி செய்வான் அப்படி செய்வான், போய்ப்பார் பள்ளியில் என்ன வணங்கிட்டு இருக்கிறான், போய்ப்பார் பசியோடு இருக்கிறான், போய்ப்பார் எனக்காக வாழ்ந்துட்டு இருக்கிறான் அப்படின்னு மலக்குமார்களிடத்தில் பெருமிதம் கொள்வதற்காக வேண்டி அனுப்பி வைக்கின்றான். இதெல்லாம் அவங்களுடைய பார்வை, நம்முடைய பார்வையில் தான் நம்ம பார்க்கணும். அவன் எதிர்பார்ப்பு நம்ம கிட்ட இருக்கா? அல்லாஹ் தஆலா தொழுகையை பற்றி சொல்லும் பொழுது இன்னஹ லகபீரத்துன் இல்லா அலல் காஷிஈன். இந்த தொழுகை எல்லாருக்குமே பாரம், எல்லாருக்குமே பாரம். ஒரே ஒரு குரூப்புக்கு மட்டும்தான் பாரம் கிடையாது. அலல் காஷிஈன், அல்லாஹ்வை உண்மையாகவே அஞ்சி வாழக்கூடியவர்களுக்கு தொழுகை பாரம் கிடையாது. யாருக்கெல்லாம் பாரம்னு மனசுல ஃபீல் ஆகுதோ, என் உட்பட எல்லோருமே சிந்திக்க வேண்டிய விஷயம், நம்ம மனசுல தொழுகை பாரம்னு தோணுச்சுன்னா நாம முனாஃபிக்கு. அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறையில் சொல்லி காட்டுகின்றான், அஃபத்துமினூன பிபஅதில் கிதாபி வ தக்ஃபுரூன பிபஅத். உனக்கு வசதி இருக்கிறது நீ எடுத்துக்குவ, உனக்கு இப்படி அப்படின்னு இருக்குன்னா மறுத்துடுவ அப்படின்னு யூதர்களை பார்த்து அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டிய முனாஃபிக்குத்தனமான விஷயம் இது. அந்த எண்ணம் நமக்குள்ள வரவே கூடாது. இப்படி சொல்லும்போது அடுத்த ஒரு கேள்வி நமக்கு வரலாம், எல்லாம் சரிதான், அந்த காலத்துல இதெல்லாம் இல்லை அதெல்லாம் இல்லை, அப்படி தொழுதாங்க செஞ்சாங்க, நம்ம காலத்துல இதெல்லாம் சாத்தியமாகுமா அப்படின்ற எண்ணம் வந்தால் எச்சரிக்கையோடு சொல்கின்றேன், ஈமானை விட்டு நீங்கள் வெளியேறி வருவீர்கள். இந்த சந்தேகம் வந்தா அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமுறையில் சொல்லி காட்டுகின்றான், வ இன் குன்தும் ஃபீ ரைபி. இந்த குர்ஆன்ல உங்களுக்கு சந்தேகம் வந்தா சேலஞ்சு விட்டுறான், ஓப்பன் சேலஞ்சு, ஒரே ஒரு ஆயத்தை இதுக்கு நிகரா நீ கொண்டு வா, கொண்டு வர முடியலன்னா உஇத்தத் லில் காஃபிரின், அந்த காஃபிர்களுக்கு நான் நரகத்தை தயார் செய்து வைத்திருக்கின்றேன். கொண்டு வரணும்னு நீ நினைக்கிறேன்னா அப்ப சந்தேகப்படுறேன்னு அர்த்தம். சந்தேகப்பட்ட உடனே நீ ஈமான்ல இருந்து வெளியே போயிட்டேன்னு அர்த்தம். இப்பேற்பட்ட பாடத்தை அல்லாஹ் தஆலா குர்ஆனில் வைத்திருக்கின்றான். அப்ப இபாதத் என்பது சோம்பேறித்தனமா செய்யக்கூடாது. இந்த இரவினுடைய ரகசியங்கள் அதுவும் ஒண்ணு. அதனால இரவு முழுவதும் எல்லாம் ஹயாத்தாக்கணும். எதுக்கு ஹயாத்தாக்கணும்? ஹதரத் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. 4 நபர்கள் இருக்கிறாங்க, 2 சஹாபாக்கள், 2 தாபிஈன்கள். ஒரு நைட்ல இஷா தொழுகைக்கு பிறகு 2 ரக்காத் தொழுவுலான்னு தக்பீர் கட்டினாங்கன்னா ஒரு ரக்காத்துல குர்ஆன் ஓதி முடிச்சிடுவாங்க. அடடா, அடுத்த ரக்காத் தொழ முடியலையேன்னு வருத்தப்படுவாங்க. அதில் முதன்மையானவர்கள் ஹதரத் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, இரண்டாவது ஹதரத் தமீம் தாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. ஒரு ரக்காத்துல ஓதி முடிச்சிருவாங்க. அடுத்து தாபிஈ இமாமுல் அஸம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, சயீத் இப்னு ஜுபைர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, ஒரு ரக்காத்துல.
அவர்களுக்கு சடைவு தெரியல, ஏன்னா அவர்கள் ஹாஷிஈன் அந்த பட்டியலில் இருந்தாங்க. நமக்கு சடைவு தெரியுதுன்னா அல்லாஹ் தஆலா பாதுகாக்கணும், நாம வழி தவறிட்டிருக்கிறோன்றது உணரணும். அல்லாஹ் தஆலா இந்த திருவசனங்களின் மூலம் சொல்லுவது அதுதான். உன்னை உழைக்க வேணான்னு சொல்லலை, படுக்க வேணான்னு சொல்லலை, அனுபவிக்க வேணான்னு சொல்லலை, எல்லாமே செய், என்னோடு செய்யின்னு தான் அல்லாஹ் சொல்றான். இமாம் அபு யூசுப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஹலீஃபா ஹாரூன் ரஷீத் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் தலைமை நீதிபதி. பல கேஸ் வரும், பல டியூட்டிஸ் இருக்கும், எல்லாத்தையும் பார்த்துட்டு பகல்ல மட்டுமே 200 ரக்காத்து தொழுவாங்க. அப்போ இரவினுடைய நிலை என்ன? ஒரு பெண்மணி ஹதரத் ராபியத்துல் அதவியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு நாளைக்கு 1000 ரக்காத்துகள் தொழுவது வழமையாக வைத்திருந்தவர்கள். நம்மெல்லாம் அந்த அளவுக்கெல்லாம் தொழணும்னு அவசியம் இல்லை, 5 வேளை சரியாக தொழுதால் போதும். குர்ஆன் சொல்லுகின்ற கட்டளை எது? அகீமுஸ் ஸலா, தொழுகை நிறைவேற்றுங்கள். எப்போ அதை விட்டு நாம விலகிறோமோ இதுக்கு அர்த்தம் என்ன தெரியுங்களா? என்னுடைய உதவியை நீங்கள் தவிர்க்கின்றீர்கள் அப்படின்னு அர்த்தம். ஹதரத் நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள், இன்ன உம்மத்தி லன் தஹ்ஸா, என்னுடைய சமூகம் ஒருபோதும் இழிவை அடையவே அடையாது. எப்பன்னு கேட்டீங்கன்னா ம அகாமு சியாம ரமதான், இந்த ரமதானுடைய ஹக்காகிய நோன்பு நோன்பா வைக்கிற வரைக்கும் உங்களுக்கு இழிவே கிடையாது. இதுல கொஞ்சம் பிசகுனாங்கன்னா இழிவு வந்துடும். இப்போ இழிவெல்லாம் இருக்குன்னா ரமதானை நம்ம கண்ணியப்படுத்தலை, தொழுகையை நாம கண்ணியப்படுத்தலை, அல்லாஹ் சொன்னதை நாம பின்பற்றலை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாக்கு நமக்கு பெருசா இல்லைன்னு அர்த்தம். இப்போ கூட நமக்கு இதெல்லாம் சொல்ல வேண்டிய காரணம் என்ன? இதை திருத்தி கொண்டால் ஒரு மோடி அல்ல, 1000 மோடி அல்ல, 1000 ஃபிரௌன் வந்தாலும் நம்ம எதையும் செய்ய முடியாது. இன்னைக்கு தவிக்கிறோமே, புலம்புறோமே, இதுக்கு காரணம் யாரோ இல்லை. லஹரல் ஃபசாது ஃபில் பர்ரி வல் பஹரி பிமா கஸபத் ஐதின் நாஸ். இந்த பூமியில நடக்கக்கூடிய எந்த குழப்பமா இருந்தாலும் ஒரு படி மேல அல்லாஹ் சொன்னா, நீ இந்த பூமியில செய்யற பாவத்தினுடைய விளைவு கடலில் கூட இருக்கு, நீ செய்யறது தான் அப்படின்னு சொல்லிட்டான். வமல்லாஹு யுரீது துல்மல் லில் இபாத், அல்லாஹ் எந்த அடியானுக்கும் அநியாயம் எல்லாம் செய்யறது கிடையாது. என்ன கஷ்டம் வந்தாலும் அதுக்கு காரணம் நீ தான். நீ செஞ்சது உன்னோடு மட்டும் முடியுதுன்னு பார்த்தா இல்லை, உன்னுடைய சமூகத்தை பாதிக்குது. உன்னுடைய சமூகத்தோடு நிற்குதானா இல்லை, இந்த உலகத்தையே பாதிக்குது. அப்ப நம்ம எவ்வளவு பெரிய தவறு பாதையில இருக்கிறோம். அல்லாஹ் அதைத்தான் உணர்த்துகின்றான். சிறப்பான இரவு, சிறப்பான இரவுன்னு சும்மா வந்து உட்காந்துட்டு போயிட்டா சிறப்பு கிடையாது. இந்த சிறப்பை அடைவதற்கு சிறப்பான வழிமுறைகளை நம்ம கையாண்டாகணும். இல்லைன்னா ஒரு பிரயோஜனமும் கிடையாதுன்றதான் இங்கே கவனிக்க வேண்டிய விஷயம். ஆக இந்த அடிப்படையில் மலக்குமார்கள் நம்மை பார்க்க சந்திக்க ஆசைப்பட்டு வரக்கூடிய அளவுக்கு நாம் இருக்கிறோமா என்றதை உணர்ந்து அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய ரசூலுக்கும் பிடித்தமான வாழ்க்கை வாழ்வதற்கு அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நசீபாக்கி தந்தருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு.